மரியாதைக்குரிய அண்ணன் வெங்கடேசன் அவர்களையும், தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் பூமிநாதன் அவர்களையும் மற்றும் அனைத்து நிர்வாகிகளையும் ரேக்லா பந்தயத்தினுடைய அனைத்து ஆர்வலர்களையும் வருக வருக என மாநில இலக்கிய அணி துணை செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் நேரு பாண்டியன் அவர் சார்பாக உங்களை மீண்டும் ஒரு முறை வரவேற்கிறோம்.
அஞ்சாவது பிரைஸுக்கு 10,000 ரூபாய் கமிட்டி சொல்லியிருக்காங்க. வாங்க, இங்க கொடுங்கப்பா. இந்த போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாம அங்க பாருங்க, இந்த பஸ்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் இடைஞ்சல் பண்ண.
சீமான் ராஜா மாடி சொல்றீங்களா? தேவாரம் பையன் தேவாரம்.
கைது
சரி, மேலமணி மாட்டி சீட்டு எடுங்க. 13 2 சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா. வழி 7 பறவை நகர தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக மேலூர் சிங்கிபாய். 23 கலுங்குப்பட்டி கண்ணன் அழகாபுரி சோலைச்சாமி துணை.
தம்பி.
அவர் ஏறி கட்ட வண்டியில.
போம்னே போம்னே.
1 2 3.
ஒளி ஒளி அமைத்து கொடுத்த கொருவாய் வட்டம் ரேடியோ உதயா ஒளிபெருக்கி நிறுவனத்தாருக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கிறார்கள். இந்த கொடி அமைத்து கொடுத்த கொடி அந்த ரெண்டாவது வண்டிக்கும் அஞ்சாவது வண்டிக்கும் ஓட்டாளி வந்துட்டாங்க. சீட்டு வாங்கிட்டீங்கன்னா சொல்லுங்கண்ணே. அவங்க அவங்க நம்பருக்கு நேரம் போட்டுங்க. சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு பிள்ளை மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்களுடைய திருக்கரங்களால் இன்னும் சிறிது நேரத்திலே துவங்கவிருக்கிறார்கள். சின்ன மாட்டின்.